வீட்டில் எலிகள் இருப்பது முற்றிலும் அசுபமாகவே கருதப்படுகிறது. தமிழ் சாஸ்திரங்கள், வாஸ்து புராணங்கள், ஜோதிட நூல்கள் மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி எலிகளின் வரவு செல்வத்தை உறிஞ்சி செல்லும் அறிகுறியாகவும் லட்சுமி கடாட்சம் நீங்கும் அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. புராணங்களில் கூறப்பட்டுள்ளபடி எலிகள் வெறும் ஜீவராசிகள் அல்ல, அவை கிரகங்களின் குறிப்பிட்ட தோஷங்களின் உருவமாகவும் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களின் தாக்கத்தை அதிகரிக்கும் கேரியர்களாகவும் கருதப்படுகின்றன. வீட்டில் எலிகள் அதிகமாக இருந்தால் அது வீட்டில் உள்ள செல்வத்தை ஒவ்வொரு நாளும் கொறித்து தின்று கொண்டிருக்கின்றன என்று பொருள். எலிகள் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி நிலையாக நிற்பதில்லை என்று வாஸ்து சாஸ்திரம் தெளிவாகச் சொல்கிறது. குறிப்பாக சமையலறையில் அரிசி பொருட்களை கடித்து கெடுப்பது, பீடியில் துணியை கடிப்பது, பணத்தை மறைத்து வைத்த இடத்தில் துளையிட்டு செல்வதால் அந்த செல்வம் நிலையாக நிற்காது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். எலிகள் எங்கு செல்கிறதோ அங்கு செல்வம் செல்கிறது என்று ஒரு தவறான நம்பிக்கை சில இடங்களில் உண்டு. ஆனால் உண்மையில் எலிகள் செல்வத்தை சேதப்படுத்துபவை, செல்வத்தை எடுத்துச் செல்பவை அல்ல, செல்வத்தை அழிப்பவை என்று தான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒரு வீட்டில் எலிகள் அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் கடன் பிரச்சனை, நோய் பீடை, குடும்ப கலவரம், வியாபாரத்தில் நஷ்டம், வம்ச விருத்தியின்மை போன்ற பல அசுபங்கள் தொடர்ந்து நிகழும் என்று ஜோதிட நூல்கள் எச்சரிக்கின்றன. குறிப்பாக ராகு தோஷம், கேது தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவர்களின் வீட்டில் எலிகள் தானாகவே அதிகமாக வரும் என்றும் அவற்றை அழித்தாலும் மீண்டும் மீண்டும் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் எலிகள் பித்ரு தேவதைகளின் கோபத்தையும் கிரக தோஷங்களையும் குறிக்கும் ஜீவ சின்னங்களாக கருதப்படுகின்றன. வீட்டில் எலிகள் சத்தம் போட்டு ஓடினால் அது விரைவில் பண இழப்பு அல்லது யாராவது ஒரு உறவினரின் மரண செய்தி வரும் என்று பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. இரவு நேரத்தில் எலிகள் பொருட்களை கடித்து சேதப்படுத்தினால் அந்த வீட்டில் உள்ள ஸ்திரீகளுக்கு கர்ப்ப தோஷம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று சில ஆயுர்வேத நூல்களும் குறிப்பிடுகின்றன. வாஸ்து படி வீட்டின் தென்மேற்கு மூலையில் எலிகள் பெருகினால் அது வீட்டு தலைவருக்கு ஆயுள் குறைவு அல்லது பெரிய நஷ்டம் வரும் என்று சொல்லப்படுகிறது. வடகிழக்கு மூலையில் எலிகள் இருந்தால் செல்வ இழப்பு, தென்கிழக்கில் இருந்தால் தீ விபத்து அபாயம், மையப்பகுதியில் எலிகள் இருந்தால் குடும்பத்தில் பிளவு என்று ஒவ்வொரு திசையிலும் எலிகள் இருப்பது வெவ்வேறு அசுபங்களை உண்டாக்கும் என்று வாஸ்து நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். பல கோவில்களில் கூட எலிகள் இருப்பதை பார்த்திருக்கலாம். ஆனால் அங்கு அவை கண்ணனின் சின்னமாக கருதப்பட்டு புனிதமாக கருதப்படுகின்றன. உதாரணமாக ராஜஸ்தானில் உள்ள கர்ணி மாதா கோவிலில் எலிகள் புனிதமாக வணங்கப்படுகின்றன. ஆனால் இது வீட்டுக்கு பொருந்தாது. வீட்டில் எலிகள் இருப்பது எப்போதும் அசுபமே தவிர சுபமல்ல என்று தெளிவாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எலிகளை அழிப்பதற்கு பூனை வளர்ப்பது மிகவும் சிறந்த வழி என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஏனெனில் பூனை லட்சுமியின் வாகனமாக கருதப்படுவதால் பூனை இருக்கும் இடத்தில் எலிகள் நெருங்காது. மேலும் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இன்றைய அடுக்குமாடி குடியிருப்புகளில் பூனை வளர்ப்பது கடினம் என்பதால் எலிகளை விரட்ட பல வாஸ்து உபாயங்கள் உள்ளன. உதாரணமாக வீட்டின் நான்கு மூலைகளிலும் கற்பூரத்தை வைத்து எரிப்பது எலிகளை விரட்டும். மேலும் வீட்டில் கற்பூர ஆரத்தி எடுப்பது எலிகளை அழிக்கும் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளி பாதரசத்தை சிறிய உருண்டையாக உருட்டி வீட்டின் மூலைகளில் வைப்பது எலிகளை ஒருமுறை தீர்த்து வைக்கும் என்று பாரம்பரிய முறையில் சொல்வார்கள். ஆனால் இது ஆபத்தானது என்பதால் இன்று பயன்படுத்துவதில்லை. எலிகளை விரட்ட பெப்பர்மின்ட் எண்ணெய், யூகலிப்டஸ் எண்ணெய் போன்ற இயற்கை வாசனைப் பொருட்களை பஞ்சில் ஊறவைத்து வைப்பது நல்ல பலன் தரும் என்று நவீன ஆராய்ச்சியும் சொல்கிறது. ஆனால் சாஸ்திர ரீதியாக எலிகளை விரட்ட மிகவும் சக்தி வாய்ந்த உபாயம் ஒன்று உள்ளது. அது வெள்ளிக்கிழமை, அமாவாசை அல்லது பௌர்ணமியன்று வீட்டில் உள்ள அனைத்து எலிகளையும் ஒரு கூடையில் பிடித்து அல்லது கற்பனையில் ஒரு கூடையை எடுத்து அதில் எலிகள் இருப்பதாக நினைத்து ஓம் நமோ பகவதே ருத்ராய எலி விரோத நாசகாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை ஜபித்து அந்த கூடையை வீட்டுக்கு வெளியே வைத்துவிட்டு வர வேண்டும். இப்படி செய்தால் எலிகள் தானாக வெளியேறிவிடும் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். மற்றொரு சக்தி வாய்ந்த உபாயம் கணபதி மூஷிக வாகனரை வணங்குவது எலிகளை கட்டுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியன்றும் வீட்டில் மோதகம் வைத்து ஓம் கணபதையே நமக மூஷிக வாகனாய நமக என்று 21 முறை சொல்லி வணங்கினால் எலிகள் பிரச்சனை முற்றிலும் நீங்கும் என்று பலர் அனுபவத்தில் சொல்கிறார்கள். மேலும் வீட்டில் துளசி செடி இருந்தால் எலிகள் நெருங்காது என்றும் துளசியில் தினமும் தீபம் ஏற்றினால் எலிகள் மட்டுமல்ல எந்த நச்சு ஜீவனும் வராது என்றும் சாஸ்திரம் சொல்கிறது. ஆக மொத்தத்தில் வீட்டில் எலிகள் இருப்பது எந்த விதத்திலும் சுபமல்ல. அது செல்வ இழப்பு, நோய், கலவரம், கடன் போன்ற அசுபங்களை மட்டுமே கொண்டு வரும் என்பதால் உடனடியாக எலிகளை அகற்ற வேண்டும். அதற்கு இயற்கை முறை, சாஸ்திர முறை, வாஸ்து முறை என பல வழிகள் உள்ளன. அவற்றை பின்பற்றி வீட்டை எலி முத்திரையாக்கி லட்சுமி கடாட்சத்துடன் சுபிஷமாக வாழ வேண்டும் என்று தான் எல்லா சாஸ்திரங்களும் போதிக்கின்றன. எனவே எலிகளை வீட்டில் வளர்ப்பது அல்லது அவற்றை பொருட்படுத்தாமல் விடுவது மிகவும் அசுபமான செயல் ஆகும். இதை உணர்ந்து உடனே நடவடிக்கை எடுத்தால் வீடு மீண்டும் செல்வத்தால் நிரம்பி வழியும். ஜெய மகாலட்சுமி, ஜெய பைரவர். எலிகளை அழிக்கட்டும், எல்லா செல்வமும் நம் வீட்டில் நிலைத்து நிற்கட்டும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. கோவிலில் எலி பார்ப்பது முற்றிலும் சுபமாகவே கருதப்படுகிறது. தமிழகத்தின் பழமையான சாஸ்திரங்கள், ஆகம விதிகள், புராணங்கள், தல புராணங்கள் மற்றும் சித்தர்கள் போதனைகளின்படி கோவில் எலிகள் சாதாரண ஜீவராசிகள் அல்ல. அவை பகவானின் அனுக்கிரகத்தின் உயிருள்ள சின்னங்களாகவும் செல்வத்தின் தூதுவர்களாகவும் லட்சுமி கடாட்சத்தின் நேரடி அடையாளங்களாகவும் விளங்குகின்றன. குறிப்பாக திருக்கோவில்களில் எலிகள் சுதந்திரமாக ஓடி ஆடி பிரசாதத்தை உண்பது பக்தர்களுக்கு பெரும் ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. ஏனெனில் எலி என்பது ஸ்ரீ மகா கணபதியின் வாகனமான மூஷிகனின் உருவம் ஆகும். அந்த மூஷிகன் பகவானின் பாதங்களில் விளையாடுவதால் அந்த கோவிலில் கணபதியின் குறிப்பாக ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கர்ணிமாதா கோவிலில் எலி கோவில் என்று பெயர் பெற்றது. 20,000க்கும் மேற்பட்ட எலிகள் புனிதமாக வணங்கப்படுகின்றன. அங்கு வெள்ளை நிற எலி தரிசனம் கிடைத்தால் நம் வாழ்வில் எல்லா செல்வமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் தமிழகத்திலும் பல பழமையான சிவன் கோவில்கள், விஷ்ணு கோவில்கள், முருகன் கோவில்களில் எலிகள் சுதந்திரமாக வலம் வருவதை பார்க்கலாம். உதாரணமாக மதுரை கள்ளழகர் கோவிலில் எலிகள் பிரசாத அரிசியை உண்பதை பார்ப்பது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. திருவரங்கத்தில் ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் எலிகள் நடமாடுவது பெரியவர்கள், ரங்கநாதர் பிம தமிழகத்தின் பல கிராம தேவி கோவில்களில் எலிகள் பிரசாதத்தை உண்ண வருவது அம்மனின் அருள் பொங்கி வழிவதாகவும், அந்த சாஸ்திரப்படி ஒரு கோவிலில் எலிகள் இருந்தால் அந்த கோவில் எப்போதும் செல்வ செழிப்புடன் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் எலி சமன் மூஷிகன் சமன் கணபதியின் அம்சம். கணபதி இருக்கும் இடத்தில் எல்லா விதமான புள்ளி நங்களும் நீங்கி செல்வமும் ஆரோக்கியமும் பெருகும். அதனால் தான் பல பெரிய கோவில்களில் எலி தரிசனத்தை ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறார்கள். குறிப்பாக கோவிலில் எலி நம்மை நோக்கி ஓடி வந்தால் அது நமக்கு விரைவில் பண வரவு கிடைக்கும் என்று அர்த்தம். எலி பிரசாதத்தை உண்டு நம்மீது ஏறி நிற்பது கோவிலிலிருந்து நேரடி ஆசீர்வாதம் என்று பொருள். எலி தரிசனம் கிடைத்த உடனே பக்தர்கள் விநாயகா லட்சுமி கடாக்ஷம் என்று மனதார வேண்டிக் கொள்கிறார்கள். பலர் அந்த எலியை தொட்டு வணங்கிவிட்டு வருகிறார்கள். ஏனெனில் அது கணபதியையே தொட்ட புண்ணியமாக கருதப்படுகிறது. ஒரு சுவாரஸ்யமான புராண கதை உண்டு. புராணங்களில் கூறப்படுவதாவது, ஒரு காலத்தில் மகாலட்சுமி தவும் ஸ்ரீ விநாயகரும் யார் அதிக செல்வம் தருவது என்று போட்டி போட்டார்களாம். அப்போது விநாயகர் தன் மூஷிக வாகனத்தை அனுப்பி எலிகள் எங்கு செல்கிறதோ அங்கு செல்வம் பெருகும் என்று சொல்லி லட்சுமியை வென்றாராம். அதனால் தான் எலி இருக்கும் கோவில் எப்போதும் செல்வ செழிப்புடன் விளங்குகிறது என்று புராணம் சொல்கிறது. அதேபோல் மற்றொரு கதையில் முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற அரசன் கணபதியை வணங்கி செல்வம் பெற்றதும் அவர் வழி வந்தவர்கள் எலிகளை புனிதமாக வணங்க ஆரம்பித்தார்களாம். தமிழகத்தில் பல கோவில்களில் எலி தரிசனத்திற்கு தனி முக்கியத்துவம் உண்டு. உதாரணமாக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் எலிகள் சுற்றி வருவது பெரிய பாக்கியம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் எலிகள் பிரசாதம் உண்பதை பார்ப்பது ஆண்டாளின் கடாக்ஷம். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலில் எலிகளும் பாம்புகளும் ஒன்றாக இருப்பது அபூர்வ தரிசனம். சுவாமி மலை முருகன் கோவிலில் எலிகள் ஓடி ஆடுவதை பார்த்தால் முருகனின் அருள் உறுதி. இப்படி எல்லா கோவில்களிலும் எலி தரிசனம் சுபமே தவிர ஒருபோதும் அசுபமல்ல. வீட்டில் எலி இருப்பது அசுபம் என்றால் கோவிலில் எலி இருப்பது மகா சுபம் என்று கோவிலில் எலியை பார்த்த உடனே என்ன செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. முதலில் மனதார ஓம்கம் கணபதையே நமக என்று 3 முறை சொல்லி வணங்க வேண்டும். பிறகு விநாயகா என் வீட்டிற்கும் இந்த செல்வம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். சிலர் எலி பார்த்தவுடன் ஒரு ரூபாய் நாணயத்தை கோவிலில் செலுத்தி விடுகிறார்கள். இது மிகவும் பலன் தரும் என்று பெரியவர்கள் சில கோவில்களில் எலி தரிசனத்திற்கு தனி பிரசாதம் வைப்பார்கள். அதை உண்டால் செல்வம் பெருகும் என்று நம்பிக்கை. முடிவாக கோவிலில் எலி பார்ப்பது 100 விழுக்காடு சுப சகுனமாகும். அது கணபதியின் நேரடி ஆசீர்வாதம், லட்சுமியின் கடாக்ஷம், விரைவில் பண வரவு, கடன் தீர்க்கும் யோகம், திருமண தடை நீங்குதல், வியாபாரத்தில் முன்னேற்றம் என்று எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும் என்று சாஸ்திரங்களும் பெரியவர்களும் ஒருமனதாக சொல்கின்றன. எனவே அடுத்த முறை கோவிலில் எலியை பார்த்தால் பயப்பட வேண்டாம். மாறாக மகிழ்ச்சியுடன் வணங்கி விநாயகா லட்சுமி கடாக்ஷம் தா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் செல்வமும் சுபிட்சமும் பொங்கி வழியும். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. ஜெய் ஸ்ரீ மகாலட்சுமி.